Hello guys, welcome back to Krish Views. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்கில் ஒரு சூப்பரான கார் ரிவ்யூ உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இந்த கார் நீங்கள் வந்து வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டீங்க,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அந்த மாதிரியான ஒரு ஐகானிக் கார். இந்த காரில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க நம்ம வந்து பார்ப்போம். பாருங்க,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என்ன பிராண்டெல்லாம் எனக்கு இது வந்து தெரியல, ஏதோ ஒரு சர்க்கஸில் வந்து வச்சிருந்தாங்க. இந்த காரோட ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். எவ்வளோ ப்ராக்டிக்கலாக ஒரு சூப்பரான டிசைனில் அப்படியே அந்த ஜீப்போட ரக்கட் ஸ்டைல் இந்த வெஹிக்கிள் வந்துருக்கு. கண்டிப்பாக பிராண்டை மட்டும் போட்டு விற்றுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சேலாக இருக்கும். இதை பற்றி ஃபுல்லாமே நாம வந்து பார்ப்போம், என்னென்ன டிசைன் இதில் கொடுத்துருக்காங்கன்னு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஏரியான ஃபீலிங் உங்களுக்கு வேணுன்றதுக்காக விண்ட்ஸ்க்ரீன் எதுவுமே இதில் வந்து கொடுக்கல. ஸோ நீங்கள் வந்து நேச்சர் காற்றை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். மைக் நான் வந்து எடுத்துகிட்டு வரல, சடனாக ரிவ்யூ பண்ணதுனால. ஸோ ஆடியோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரேம் மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த விண்ட்ஸ்க்ரீன் எதுவுமே வந்து கிடைக்கல. விண்ட்ஸ்க்ரீனே இல்லை. வைப்பர் எப்படி இருக்கும், டிஃபாகர் எப்படி இருக்கும், அது எதுவுமே இதில் வந்து கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பானட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட இன்ஜின் கான்ஃபிகரேஷனை சர்வீஸ் சென்டரில் இருக்க பீப்புள் மட்டும் தான் பார்க்கணுன்றதுக்காக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எதுவுமே நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த டெக்னாலஜியை யாரும் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இது பண்ணிடக்கூடாதுன்னு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு க்யூட்டான டிசைன் பேனட்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கிரில்லு கிரில்லுமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ரேடியேட்டரில் இருக்க டிசைன் கூட யாரும் காப்பி அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஃபுல்லாக கிரில்லை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஜீப் ஸ்டைலில் வர கிரில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்ஸ் எல்லாம் சூப்பராக அந்த ரெட்ரோ ஸ்டைலில் ஜீப்பில் பார்க்குற மாதிரி இருந்திருக்கு. ஃபுல்லாக சில்வர் ட்ரீட்மெண்ட் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, நம்மளால பார்க்க முடியும். இது ப்ரொஜெக்டர் யூனிட்டா என்ன யூனிட்னு தெரியல, லேசர் யூனிட்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு உள்ள அந்த பல்பு ப்ரொஜெக்டர் எதுவுமே வந்து இல்லை. இங்கேயும் ஏதோ டிசைன் கொடுத்தாங்க, லைட்டாக உடஞ்சிருச்சாட்டிருக்கு. கொஞ்சம் ஆஃப் ரோடெல்லாம் போயிட்டு வரும்போது ஃபுல்லாக உடஞ்சிச்சாட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஃப்ரண்ட்டில் இன்னொரு ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கார்லையும் பார்க்க முடியாது, அதாவது இப்போ இருக்க ஆஃப் ரோடு காரில் கூட பார்க்க முடியாத பம்பர் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஹெட்லாம்ப் வாஷர்ஸ்னு நினைக்கிறேன். அதுக்குண்டான ஹோல்ஸ் தான் இங்கே வந்து பார்க்க முடியுது. ஃப்ரண்ட்டில் டோயிங் ஹூக் நமக்கு வந்து கிடைக்குது. பெயிண்ட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரக்கட் பெயிண்ட் அரேஞ்ச்மெண்ட் நமக்கு கிடைக்குது. நம்பர் பிளேட் இது பாருங்க, இன்னும் வெஹிக்கிள் ரெஜிஸ்டர் கூட பண்ணல. ஒரு சூப்பரான நம்பர் பிளேட் இது. கீழே உங்களுக்கு அந்த வீலோட ஆக்சல்ஸ் அதெல்லாம் ஃபுல்லாக தெரியுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்ரோச் ஆங்கிள்லாம் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சைட் ப்ரொஃபைல் வந்து போயிடும். சைடில் பாருங்க, அப்படியே ஸ்டன்னிங்காக சூப்பரான லுக் வந்துருக்கு. நம்ம கில்லி படத்தில் பார்க்குற அந்த ஜீப் மாதிரி வந்திருக்கு. இங்கே நமக்கு வந்து டயர் அரேஞ்ச்மெண்ட், டயரெல்லாம் டியூப்லெஸ் டயர் தான் நினைக்கிறேன். காற்றெல்லாம் ஃபுல்லாக அடிச்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு unique design steel wheel type தான் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் கிடையாது. ஃபுல்லாக சில்வர் பெயிண்ட் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்குது. சிங்கிள் போல்ட் அரேஞ்ச்மெண்ட்டு, என்ன டெக்னாலஜி பாருங்க. இங்கேயும் சிங்கிள் போல்ட் அரேஞ்ச்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீலில் கிளாடிங்லாம் பாருங்க, என்ன டிசைன் இது, ஆட்டினா வண்டியே ஆடுது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். இதில் உட்காந்து எனக்கு டிரைவ் ரிவ்யூ பண்ண முடியாது. இது நம்ம கிட்ஸ் மட்டும் தான் ஓட்டக்கூடிய வெஹிக்கிள்னு நினைக்கிறேன். டிரைவ் ரிவ்யூ நம்மளால பண்ண முடியாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேமராலாம் எதுவுமே இந்த வெஹிக்கிள் வந்து இல்லை. இப்போ நீங்கள் இந்த டிஃபெண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்டர் கிரவுண்ட் கேமராலாம் நமக்கு வந்து காட்டும். அதாவது அண்டர் பாடி கேமராலாம் வந்து காட்டும். இங்கே கேமராலாம் எதுவுமே இல்லை. லைவாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அண்டர் கிரவுண்டு. அதுக்குண்டான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. வீல் திரும்புதா இல்லையா அது எல்லாமே நீங்கள் இங்கிருந்தே வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஆஃப் ரோடிங் நீங்கள் வந்து போகும்போது நல்ல ரைட் குவாலிட்டியாக நல்ல கம்ஃபர்ட் இது தரும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ரெண்டு ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஆஃப் ரோட் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் டயர்ட் ஆகிட்டாருன்னா கோ டிரைவர் வந்து இந்த வெஹிக்கிள் ஓட்டிக்கலாம். அதுக்குண்டான ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் வந்து பார்க்கலாம். சீட்டு பெஞ்ச் டைப் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ரெட்ரோ ஸ்டைலில் வந்துருக்கு. ஹேண்டில்ஸ் எல்லாம் சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹார்ட் டாப் மாதிரி இல்லாமல் சாஃப்ட் டாப் உண்டான அரேஞ்ச்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான ஃப்ரேம் அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கேயும் அந்த ஃபிக்சர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் அந்த ஆக்சிலரி லைட்ஸு அதெல்லாம் நீங்கள் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷன்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியுது. பூட் ஸ்பேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே ஜெர்ரி கேனுக்குண்டான அரேஞ்ச்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் பெட்ரோல் ஏதாவது தீர்ந்துருச்சுன்னா இங்கே நீங்கள் பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கலாம். இங்கேயும் கூட நீங்கள் உட்காந்து ரியரில் வந்து போகலாம். இந்த சஃபாரி அதெல்லாம் போகும்போது அந்த அனிமல் ஷூட்டுக்கெல்லாம் அது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அனிமல் ஏதாவது உங்களை கடிச்சு தூக்கிட்டு போயிருச்சுன்னா இதுக்கு யாருமே வந்து பொறுப்பு இல்லை. ஏன்னா இது ஃபுல்லாமே சாஃப்ட் டாப் மாடலு. ரியரில் ஸ்பேர் வீல் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஒரு சூப்பரான ஸ்பேர் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓ, கல்லில் மேக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் கைஸ் இந்த ஸ்பேர் வீல். ஏன்னா கம்ப்ளீட் ஆஃப் ரோடு வெஹிக்கிள் இல்லையா, ஃபுல்லாக ஸ்டோனில் இந்த ஸ்பேர் வீல் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ரியர் டிசைன் பாருங்க, ரக்கடாக. ரியர்லேயும் நம்மளுக்கு பம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பம்பரு ஃபுல் ஸ்டீல், வண்டி ஃபுல்லாமே ஸ்டீல் மேக் தான். சேஃப்டி ஸ்டாரில் விட்டா டென் ஸ்டாரே இது வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன். இங்கேயும் டோயிங் ஹூக் வந்திருக்கு. ரெண்டு நம்பர் பிளேட் வந்திருக்கு. ஒன்று இந்தியா நம்பர் பிளேட், இன்னொரு இன்டர்நேஷனல் நம்பர் பிளேட். ரெண்டுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதுக்குண்டான இதெல்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதான் நம்மளுக்குண்டான left side profile. Left side ப்ரொஃபைலுமே சூப்பராக ப்ராக்டிக்கலாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கேயும் நம்மளுக்கு ஹேண்டில், இந்த ஸ்டேரிங் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸ்டேரிங்லாம் ஃபுல் பவர் ஸ்டேரிங், எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுதுன்னு பாருங்கள். லைட்டெல்லாம் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். லைட்டு, இன்ஃபர்டைன்மெண்ட், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். நீங்கள் வெஹிக்கிள் ஆன் பண்ணீங்கன்னா இங்கேருந்து எங்கேயா பாப்பப் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ எதுவுமே வந்து கிடையாது. பாப்பப் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். கீ என்கிட்ட இல்லை, கீ வந்து ஆக்சுவலாக ஓனர் வந்து வச்சிருக்காரு. பட் ஆனால் வீல் மட்டும் திரும்பி இருக்கு. எப்படி திரும்பி இருக்குன்னு எனக்கு வந்து தெரியல. மேபி ஏடா சிஸ்டம் அந்த ஃபங்க்ஷன்லாம் வீலை கரெக்டாக திருப்பி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓகே, இது வந்து பிளக்இன் ஹைப்ரிட் மாடல் நினைக்கிறேன். இங்கே நம்மளுக்கு வயர் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பிளக்இன் அரேஞ்ச்மெண்ட் மாடல். அதாவது நீங்கள் ஐசி இன்ஜின்லையும் ஓட்டிக்கலாம், அப்படி இல்லாட்டி சார்ஜ் போட்டு ஹைப்ரிட்டாக வந்து ஓட்டிக்கலாம். பிளக்இன் ஹைப்ரிட் மாடல் வோல்வோ அந்த மாதிரி பெரிய பெரிய கார்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கார்ஸ்லேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இது மூலமாக நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். எந்த இதுவுமே இல்லை, ஜஸ்ட் நீங்கள் வந்து வயரை வாயில கடிச்சு துப்பிட்டு இதில் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா வெஹிக்கிள் சார்ஜ் ஆகிரும். அப்படியே ஈஸி அரேஞ்ச்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜிங்க்குண்டான, அதாவது ரெட்ரோ ஸ்டைல் சார்ஜ் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து இப்படி மேலே தூக்கி இருந்துச்சுன்னா சார்ஜ் ஃபுல்லுன்னு அர்த்தம், கீழே வந்துருந்துச்சுன்னா சார்ஜ் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. லைட்டாக ரெஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். அவ்வளோதான் கைஸ். நம்ம இந்த வெஹிக்கிள் வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஓனர் வந்துட்டார். இவர் தான் வெஹிக்கிளோட ஓனர். ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து ஓட்டிடுவாங்க. வெஹிக்கிளோட தான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். வேறு லெவலில் சூப்பராக இருக்குது கைஸ். வெஹிக்கிளோட ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த மாதிரி ஏதாவது வண்டி வேணும்னா கீழே வந்து போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிவ்யூ பண்ணுறேன். Until then bye from Krish views.